வணக்கம், வில்லேஜ் குக்கிங் சேனல். இந்த வீடியோவில் நம்ம புடலங்காவோட உள்பகுதியோட துவையலை வந்து செய்யலாம். அதாவது விதையும் அதோட சேர்ந்த சதைப்பகுதியும் எப்படி வந்து துவையல் செய்யலாம் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ரெசிபியை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்ம நார்மலாக இருக்கிற துவையல் மாதிரியே ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். நீங்கள் எல்லா விதமான துவையலும் வச்சுருப்பீங்க, ஆனால் பட் இந்த துவையல் கண்டிப்பாக ட்ரை பண்ணியிருக்க மாட்டீங்க. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். புடலங்காவோட உள்பகுதி, அந்த சதைப்பகுதியும் அதோடு சேர்ந்து விதையும் சேர்ந்த துவையல் இது. நார்மலாக எப்படி நம்ம துவையலுக்கு என்ன செய்வோமோ அதுதான் வந்து இதுலேயும் நம்ம செய்ய போகிறோம். கண்டிப்பாக இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிச்சு அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் நம்ம நல்லெண்ணெய் வந்து ஆட் பண்ணிக்கிறோம். அதோட பூண்டு வந்து ஓரளவு ஃப்ரை ஆனதுக்கப்புறம் வரமிளகா வந்து பார்த்திங்க அப்படின்னா காரத்துக்கு ஏற்ப வந்து ஆட் பண்ணிக்கிங்க. அதோட பார்த்திங்கன்னா தக்காளி. ஸோ இது எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கிங்க. ஃப்ரை பண்ணிவிட்டு இப்போ நம்ம புடலங்காவோட உள்பகுதியை வந்து சேர்த்துக்கிறோம். அதையும் சேர்த்து நம்ம நல்லா ஃப்ரை பண்ணணும். நல்லா ஃப்ரை பண்ணுங்கள், அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ நல்லா ஃப்ரை பண்ணால் மட்டும்தான் நம்மளுக்கு அந்தளவுக்கு டேஸ்ட்டு நம்மளுக்கு கிடைக்கும். நல்லா ஃப்ரை பண்ணிட்டிங்கன்னா இது மாதிரி ஸ்டேஜ் வரும். நல்லா தண்ணி வந்து நல்லா சுண்ட நீங்கள் ஃப்ரை பண்ணிவிட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி திருப்பி மிக்சியில் அரைச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம திருப்பி நல்லெண்ணெய் ஊற்றி கடுகு, உளுந்து, இது மாதிரி கருவேப்பிலை வந்து போட்டு நம்ம ஃப்ரை பண்ணிவிட்டு அரைச்சி வச்ச இந்த துவையலை வந்து நம்ம ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் வச்சுருந்து இறக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு சுவையான புடலங்காய் துவையல் வந்து ரெடி ஆயிரும். இது முக்கியமாக வந்து புடலங்காய் கிடையாது, புடலங்காவோட உள்பகுதிக்கான ரெசிபி. அதாவது வந்து கொட்டையும் அதோட சதைப்பகுதியும்.